வணக்கம், நான் Durga ரமேஷ். நம்ம வாழ்க்கையில பல கதைகள் பல அனுபவங்களை நமக்கு கற்றுத்தருது. அதுல சில கதைகள் சின்ன சின்ன சம்பவங்களா தோன்றினாலும் அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அர்த்தம் மிகப்பெரிய தத்துவமாக தான் இருக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். அதுக்கு முன்னால இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு துணை, அது ஒரு நாய். முனிவர் பக்கத்திலேயே அது இருக்கும். அவர் தவம் செய்யும் போது அவரோட காலடியில வந்து உட்காந்துக்கும். முனிவர் சாப்பிட்டு மிச்சம் வைக்கிற பழம் காய்கறிகளையே அதுவும் திங்கும். அசைவத்தோட பக்கத்துல கூட அது போனது கிடையாது. ஒரு நாள் பயங்கரமான ஒரு சிறுத்தை அந்த நாயை வேட்டையாட துரத்துச்சு. நடுங்கி போன நாய் முனிவரோட காலில் போய் விழுந்து கதறுச்சு. கவலைப்படாத, நீ என் குழந்தை மாதிரி, நான் உன்னை காப்பாத்துறேன். இந்த வினாடியே நான் என்னோட மந்திர சக்தியால உன்னையும் ஒரு சிறுத்தையா, அந்த சிறுத்தையை விட பலம் மிகுந்த சிறுத்தையா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி கண்களை மூடி மந்திரத்தை உச்சரிச்சாரு. அடுத்த வினாடியே அந்த நாய் சிறுத்தையா மாறிடுச்சு. துரத்தி வந்த சிறுத்தை துண்டை காணோம் நாயை காணோன்னு ஓடிடுச்சு. ஒரு வாரம் ஆயிருச்சு. ஒரு பெரிய புலி அந்த பக்கம் வந்துச்சு. ஆசிரமத்துல இருந்த சிறுத்தையை பார்த்து பசியோட துரத்துச்சு. வழக்கம் போல முனிவரை தஞ்சம் அடைஞ்சது அந்த சிறுத்தை உருவத்துல இருந்த நாய். முனிவர் இப்போ அந்த சிறுத்தையை புலியா மாத்தினாரு. அப்புறம் என்ன, இந்த புலியை கண்டதும் வந்த புலி ஓடி போயிடுச்சு. உருமாற்றம் அடைஞ்ச அந்த புலியோ இப்ப பழம் காய்கறிகளை எல்லாம் பார்த்து சீன்றது கூட இல்லை. மெதுவா முயல்ல ஆரம்பிச்சு மானு பன்றின்னு ரகசியமா வேட்டையாட ஆரம்பிச்சுது. அப்புறம் மதங்கொண்ட யானை ஒண்ணு புலியை பந்தாடுறதுக்காக துரத்திட்டு வர நம்ம புலி முனிவர் தயவால யானையாவும் மாறிடுச்சு. சேறு ஆறு அப்படின்னு ஜாலியா அலைஞ்சு ஆசிரம பக்கம் கூட எப்போவாதான் வந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய சிங்கம் ஒண்ணு யானையை கொல்ல வேகமா வந்தது. இப்போவும் முனிவர் அருளால யானை சிங்கமா மாறிடுச்சு. அதோட அதுக்கு பிரச்சனை முடிஞ்சுதா அப்படின்னா அதுதாங்க இல்லை. அடுத்த வாரமே ரொம்ப வல்லமை வாய்ந்த 8 கால்களை உடைய எல்லா மிருகங்களையும் வேட்டையாடக்கூடியதான இருக்கிற சரபம் அப்படிங்கிற ஒரு மிருகம் அந்த பக்கம் வந்துச்சு. சிங்கத்தை காலி பண்றதுக்கு அது துரத்துச்சு. இப்போதான் சிங்கத்துக்கு முனிவருடைய நினைவு வந்துச்சு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஓடி போய் கெஞ்சிச்சு. வழக்கம் போல முனிவர் அதை சரபமாவும் மாத்திட்டாரு.
சரபமா மாறின நாய் காட்டையே கலக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்ணில் பட்ட மிருகங்களை எல்லாம் துரத்தி துரத்தி கொன்னு தின்னுடுச்சு. காட்டு உயிரினங்கள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சுது, தவிச்சுது, பயந்தது, மிரண்டுது. இப்பவும் ஆபத்து வந்தது. ஆனா அந்த சரபத்துக்கு இல்லை, அந்த முனிவருக்கு. ஆமாங்க, தனக்கு வரம் கொடுத்த முனிவரையே கொன்னுடணும்னு விரும்பினுச்சு அந்த சரபம். ஏன் தெரியுமா? காட்டுல உள்ள எல்லா மிருகங்களும் அந்த சரபத்தை கண்டு நடுங்குது, பயந்து ஓடுது. ஆனா அதை கண்டு பயப்படுற மிருகங்கள் அந்த முனிவரை சரணடைஞ்சா அவரும் பழக்க தோஷத்துல எல்லா மிருகங்களையும் சரபமா மாத்திட்டா என்ன பண்றது? அதனாலதான் அந்த முனிவரை போட்டு தள்ளிட்டா நான் மட்டுமே சரபமா இருப்பேன்னு நினைச்ச அந்த நாய் முனிவரை கொல்ல நெருங்குச்சு. எல்லாம் தெரிஞ்ச அந்த முனிவருக்கு சரபமா இருக்கிற அந்த நாயோட என்ன ஓட்டம் தெரியாதா என்ன? வந்ததே கோபம் அவருக்கு. ஓடி வந்த சரபத்தை பார்த்து ஒரு மந்திரத்தை உச்சரிச்சாரு. அவ்வளவுதான். அடுத்த நொடியே அந்த சரபம் பழையபடி நாயா மாறிடுச்சு. அதுவும் சோதா நாயா மாறிடுச்சு. இந்த கதை நமக்கு சொல்ற மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? நமக்கு கிடைத்த உதவி, நமக்கு கொடுக்கப்பட்ட வரம், நமக்கு நம்பிக்கை வைத்து நிற்கும் மனிதரை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இது ஒரு தத்துவமும் கூட. ஒரு நாய்க்கு கிடைச்ச வரம் அதை மிருகங்களோட அரசனா மாற்றுச்சு. ஆனா அதனுடைய பேராசையால தன்னோட குருவையே அழிக்க நினைச்சது. அதனாலதான் கடைசியில அது மறுபடியும் நாயா மாறிடுச்சு. இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும்? இந்த உலகத்துல நம்முடைய பாத்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு, அதாவது நம்மளுடைய கேரக்டர் என்னங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கணும். நமக்கு உதவுனவங்களை மதிச்சு நடக்கணும். அதிகாரமும் சக்தியும் வந்துட்டாலும் நன்றியை மட்டும் என்னைக்குமே மறந்துடக்கூடாது. இல்லைன்னா அந்த சக்தி நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுடும். இதுதான் இந்த கதையோட சுருக்கமும் தத்துவமும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு அருமையான கதையோட சந்திப்போம். நன்றி.